வணக்கம். கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த மாமன்னன் ராஜேந்திர சோழனால் வெட்டப்பட்ட பொன்னேரியை தூர்வாரி விவசாயத்திற்கு பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பிரச்சார நடைபயணம் மேற்கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மக்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி நடைபயணம் மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. அப்பொழுது பல்வேறு புறம்போக்குகளில் குடியிருப்பவர்களுக்கும் பட்டா வழங்க வேண்டும், மாமன்னன் ராஜேந்திர சோழன் உருவாக்கிய சோழகங்கம் என்ற பொன்னேரியை தூர்வாரி பாசன வசதி செய்து விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் விவசாயத்தையும் பாதுகாக்கவும் படகு சவாரி செய்யும் வகையில் சுற்றுலாத்தலம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜெயங்கொண்டம் நகராட்சிக்குட்பட்ட 16வது வார்டில் உடனடியாக ஆழ்துளை கிணறு அமைத்து அப்பகுதி மக்களின் குடிநீர் பிரச்சனையை போக்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிமன்றம் தீர்ப்பு நீர்நிலை என்ற பெயரில் பல தலைமுறைகளாக குடியிருந்து கஷ்ட ஜீவனம் நடத்தி வரும் ஏழை ஏழை எளிய மக்களின் வீடுகளை ஈவு இரக்கமின்றி இடித்து தரைமட்டமாகும் போக்கை கைவிட வேண்டும். இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மனு கொடுத்த காத்திருக்கும் பயனாளிகளுக்கு உடனடியாக வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். ஜெயங்கொண்டம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள ஏரி குளங்களில் சாக்கடை நீர் கலக்காத வண்ணம் கரைகளை வளப்படுத்தி தூர்வாரி தூய்மைப்படுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். பத்திரிகை மற்றும் ஊடக செய்தியாளர்களுக்கு வீட்டுமனையுடன் கூடிய குடியிருப்பு அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற பிரச்சார பயணம் நடைபெற்றது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியில் SP Ravichandran.
இருக்க இடம் கேட்கிறோம். குருவிக்கு கூட கூடு இருக்கு, காக்கைக்கு கூட கூடு இருக்கு, எலிகள் கூட வழி. வெல்லட்டும், வெல்லட்டும். நடை பயண பிரச்சாரம், மக்கள் சந்திப்பு பிரச்சாரம், ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை எடுத்துரைக்கும் பிரச்சாரம், மார்க்சிஸ்ட் கட்சி பிரச்சாரம். வெல்லட்டும், வெல்லட்டும்.